அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா, அதாவது பொதுவாக நம்ம உயர்கணித சார ஜோதிட முறையில பாத்தீங்கன்னா நிலையான பாவங்கள் வீடுகளுக்கு வந்து சந்திரன் உபநட்சத்திரமா வரக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குங்க. நிலையான பாவங்கள்னா எது என்ன பாத்தீங்கன்னா 2, 6, 10, 1, 7 அப்படின்னு சொல்லும்போது 1ன்னு சொல்றது ஜாதகர், 7ன்னு சொல்றது கணவன் மனைவியை குறிக்கக்கூடியதுங்க. 2, 6, 10ன்னு சொல்றது தொழில் ஸ்தானம். அப்புறம் நமக்கு வந்து எப்பவுமே தொழில் இருக்கணும், வருமானங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி நிலையான வீட்டுக்கு சந்திரன் உபநட்சத்திரமா வர்றது ஒரு மைனஸை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 7ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் சந்திரன் உபநட்சத்திரமா வராது. அதாவது ஒரு நல்ல பாவத்துக்கும் ஒரு தீய பாவத்துக்கும் உபநட்சத்திரமா வரும்போது பாத்தீங்கன்னா அது வந்து அதை சார்ந்த காரகங்கள் பாதிக்கும். இப்போ வந்து 7ஆம் வீடு அப்படின்னு சொல்லும்போது 7ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடுன்னு சொல்றது 6ஆம் வீடா வந்துடும். அப்படின்னு சொல்லும்போது கணவருக்கும் மனைவிக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருங்க. இந்த மாதிரி வர்றது ஒரு மைனஸுங்க. ஒரு நல்ல பாவத்துக்கும் ஒரு தீய பாவத்துக்கும் ஒரு கிரகம் வந்து உபநட்சத்திரமா வர்றது ஒரு மைனஸுங்க. நன்றி, வணக்கம்.